வேலியே பயிரை மேய்ந்த கதையாக பறிமுதல் செய்த குட்கா பொருட்களை சட்டவிரோதமாக காவல் நிலையத்திலேயே வைத்து விற்பனையில் ஈடுபட்ட காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஓட்டேரி காவல் நிலையத்தில் சட்டவிரோதமாக விற்பனை செய்ய வைத்திருந்த எழுநூற்று எழுபது கிலோ பான் மசாலா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு வழக்கு ஆதாரமாக காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அப்படி பாதுகாக்கப்பட்டு வரும் பான் மசாலா பொருட்களை பக்குவமாக உருவி சென்று வெளிநபர்களுக்கு விற்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தமிழக காவல்துறைக்கு பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது. மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி என்பதைப் போல விடியா திமுக ஆட்சியில் காவல்துறை கையில் வைத்திருக்கும் பொம்மை முதல்வர் கொடுத்த பயிற்சி இதுதானா என சிசிடிவியை பார்த்து வெறுப்படைந்த மக்கள் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதால் கேள்வி எழுப்பியுள்ளனர்.